அவள் தொண்டையை பிடித்துக்கொண்டு கண்ணீரின் நடுவில் தன் மகளை அழைக்கிறாள். வணக்கம் பீட்டா, இன்று வங்கியில் எனக்கு மிகவும் மோசமான ஒன்று நடந்தது. அவர்கள் என்னை பிச்சைக்காரன் என்று அழைத்தார்கள். என்னை கத்தினார்கள், தள்ளினார்கள், என்னை அறைந்தார்கள் கூட. பீட்டா, நான் வயதாகிவிட்டேன் என்று நினைத்தேன். அதனால்தான் எல்லோரும் என்னை மதிப்பற்றவர் என்று கருதுகிறார்கள். ஆனால் இன்று அவர்கள் என் அம்மா என்ற மரியாதையை கூட பறித்து விட்டார்கள். இந்த வார்த்தைகளை சாதாரண பெண் சொல்லவில்லை. ஆனால் மாவட்டத்தின் உயர் அதிகாரியான மாவட்ட தலைவரின் தாயார் தனது சொந்த மகளிடம் கூறுகிறார். தொலைபேசியின் மறுபுறம் மகள் நுஸ்ரத்தின் மூச்சு நின்று விடுகிறது. இதயம் நடுங்குகிறது. அவள் கண்களில் கண்ணீர் பெருகுகிறது. அழுது கொண்டே அவள், அம்மா, இது உங்களுக்கு ஒரு அவமானம் மட்டுமல்ல, தனது குழந்தையை போராட்டங்களுடன் வளர்த்த ஒவ்வொரு தாய்க்கும் இது ஒரு அவமானம். அம்மா, நாளை நான் உங்களுடன் செல்வேன். மேலும் அதே வங்கியிலிருந்து பணத்தை எடுப்பேன். எளிய உடைகளும் வயதான உடலும் ஒருவரின் கண்ணியத்தை ஒருபோதும் குறைக்க முடியாது என்பதை நான் அனைவருக்கும் காண்பிப்பேன். அன்று இரவு நுஸ்ரத்துக்கு தன் தாயின் கண்ணீரை நினைத்து தூங்க முடியவில்லை. இரவு முழுவதும் அவள் அமைதியின்றி இருந்தாள். சில சமயங்களில் தன் தாயின் வலியை நினைத்து கண்ணீர் வடித்தாள். சில சமயங்களில் அவள் மனதில், நாளை நான் மனிதகுலத்திற்கு கண்ணாடியை காண்பிப்பேன் என்று முடிவு செய்தாள். காலை வந்தவுடன் அவள் எளிய உடைகளை அணிந்தாள். ஒரு அதிகாரியின் ஆடம்பரமும் பகட்டும் இல்லை, பெரிய ஊழியர்களும் இல்லை. அவள் தன் தாயின் கையை பிடித்துக்கொண்டு தயாராகிவிட்டாள். இருவரும் ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்துக் கொண்டார்கள். தாயின் கண்களில் பெருமையும் வலியும் இருக்கிறது. மகளின் கண்களில் கண்ணீரும் நெருப்பும் இருக்கிறது. மெதுவாக இருவரும் வங்கியை நோக்கி நடக்கத் தொடங்கினார். கடிகாரத்தில் நேரம் சரியாக பதினோரு மணி. ஆனால் வங்கி இன்னும் மூடப்பட்டிருந்தது. அங்கு நின்ற கூட்டத்தையும் மூடிய கதவையும் பார்த்து நுஸ்ரத் ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்டு அமைதியாக தனது தாயுடன் கதவின் அருகே அமர்ந்தாள். உண்மையான சோதனை தொடங்கவிருந்த தருணம் இது. சரியாக காலை பதினோரு மணிக்கு நுஸ்ரத் தனது தாயின் கையை பிடித்துக்கொண்டு வங்கி கதவை அடைந்தாள். கதவு தாமதமாக திறக்கப்பட்டது. கூட்டம் மெதுவாக உள்ளே செல்லத் தொடங்கியது. அனைவரும் அவசரத்தில் இருந்தனர். சிலர் காசோலுடன் வந்திருந்தனர், சிலர் பணம் டெபாசிட் செய்ய. ஆனால் ஒரு வயதான பெண்மணியும் அவரது மகளும் எளிய உடையில் நின்று கொண்டிருந்தனர். யாரும் அவர்களுக்கு விசேஷமாக தெரியவில்லை. அவர்கள் உள்ளே நுழைந்தவுடன் மக்கள் அவர்களை விசித்திரமாக பார்க்கத் தொடங்கினர். சிலர், ஏய், இந்த இடம் அவர்களைப் போன்றவர்களுக்கு ஏற்றதல்ல என்று கிசுகிசுக்கத் தொடங்கினர். பெரிய அதிகாரிகளையும் பணக்கார தொழிலதிபர்களையும் பார்த்து தலைவணங்கும் அதே மக்கள் இன்று எளிய உடையில் வந்த நுஸ்ரத்தையும் அவரது தாயாரையும் சாதாரண கிராமத்துப் பெண் என்று நினைத்து புறக்கணித்தனர். மெதுவாக அவர்கள் கவுண்டரை நோக்கி நகர்ந்தனர். அங்கு அமர்ந்திருந்த அதே பாதுகாப்பு பணியாளர் கல்பனா அங்கே நிற்கிறாள்.
நேற்று நுஸ்ரத்தின் அம்மாவை பிச்சைக்காரன் என்று சொல்லி தள்ளியவர் யார்? லான் நுஸ்ரத் பணிவான தொனியில், மேடம், நாம் பணம் எடுக்க வேண்டும், அம்மாவின் மருந்து வாங்க வேண்டும், சில முக்கியமான விஷயங்கள் செய்ய வேண்டும் என்றார். இதோ காசோலை. கல்பனா அவர்களை தலை முதல் கால் வரை பார்த்தாள். ஒரு வயதான பெண் எளிய சேலையில். அவளுடன் ஒரு இளம் பெண் இருந்தாள். அவளுடைய முகத்திலிருந்து அவள் மாவட்டத்தின் உயர் அதிகாரி என்று யூகிக்கவே முடியாது. அவள் ஒரு இகழ்ச்சியான புன்னகையுடன் சொன்னாள், நீங்கள் தவறான இடத்திற்கு வந்திருக்கலாம். இந்த வங்கி சாதாரண மக்களுக்கு இல்லை. உயர் வாடிக்கையாளர்கள் இங்கு வருகிறார்கள். பெரிய அதிகாரிகள், தொழிலதிபர்கள். இந்த வங்கி உங்களை போன்றவர்களுக்கு இல்லை. அந்த நேரத்தில் நுஸ்ரத் என்ன அனுபவிக்கிறாள் என்று அவளுக்கு தெரியும். அவளுடைய அம்மா மீண்டும் அதே விஷயத்தை கேட்கப் போகிறாள். நேற்று அவள் கேட்டிருந்தாள், ஆனால் அவள் அமைதியாக இருந்தாள். அவள் சிரித்துக்கொண்டே, மேடம், தயவு செய்து ஒரு முறை பாருங்கள், இல்லை என்றால் நாங்களே செல்வோம் என்றாள். கல்பனா எரிச்சல் அடைந்தாள். ஆனால் தயக்கத்துடன் கவரை எடுத்து, சரி, உட்காருங்கள், சிறிது நேரமாகும் என்றாள். அம்மாவும் மகளும் ஒரு பக்கத்தில் ஒரு நாற்காலியில் அமர்ந்தனர். நுஸ்ரத் தன் அம்மாவுக்கு தண்ணீர் கொடுத்து அவள் கையை இறுக்கமாக பிடித்தாள். அவள் தன் அம்மா மீண்டும் அதே வலியை அனுபவிக்கக்கூடாது என்று விரும்பினாள். ஆனால் அங்கிருந்த நண்பர்கள், வாடிக்கையாளர்கள் மற்றும் ஊழியர்கள் தொடர்ந்து அவர்களை பார்த்து கொண்டிருந்தார்கள். சிலர் சிரித்தார்கள், சிலர் கேலி செய்தார்கள். அவள் ஓய்வு ஊதியத்திற்காக வந்திருக்கிறாள் போல, அவள் இங்கே கணக்கு வைத்திருப்பது சாத்தியமில்லை. நுஸ்ரத் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆனால் அவள் எதுவும் சொல்லவில்லை. அவள் கண்களில் பொறுமையும் முகத்தில் அதே எளிமையும் இருந்தது. ஆனால் அம்மா, அவள் கண்கள் அவளுடைய அமைதியின்மையை தெளிவாக பிரதிபலித்தது. நேற்றைய அவமானம் அவள் இதயத்தில் இன்னும் ஒரு காயம் போல எரிந்து கொண்டிருந்தது. அவள் விரல்கள் நடுங்கின. ஆனால் நுஸ்ரத் தன் கையை அழுத்தி, அம்மா கவலைப்படாதே, இப்போது ஒரு பாடம் கற்பிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
ஒரு பக்கம் மகளின் பொறுமை, மறுபுறம் தாயின் வலி, நடுவில் வங்கி இருந்தது. அங்கு மனிதகுலத்தின் சோதனை தொடங்கியது. நுஸ்ரத்தும் அவளுடைய தாயும் ஒரு நாற்காலியில் அமர்ந்து காத்திருந்தனர். சுற்றிலும் கிசுகிசுப்பு, சிரிப்பு மற்றும் அவமதிப்பு நிறைந்த சூழல் நிலவியது. சில வாடிக்கையாளர்கள், அவளுக்கு இங்கே எப்படி ஒரு கணக்கு இருக்க முடியும், அவள் நேரத்தை வீணடிக்க வந்திருக்கிறாள் என்றனர். இன்னொருவர், இப்போதெல்லாம் எல்லோரும் பணக்காரராக வேண்டும் என்று கனவு காண்கிறார்கள். ஆனால் உண்மை ஆடைகளிலிருந்தே தெரிகிறது. ஒருவரின் மரியாதையை அவருடைய ஆடைகளை பார்த்து தீர்மானிப்பது நமது உண்மையான சிந்தனையா? இதற்கிடையில் நுஸ்ரத் காவலாளி கல்பனாவிடம், மேடம், நீங்கள் பிஸியாக இருந்தால் மேலாளருடன் ஒரு சந்திப்பை ஏற்பாடு செய்யுங்கள், நான் முக்கியமான ஒன்றை பற்றி பேச வேண்டும் என்றாள். கல்பனா கூச்சலிட்டார். ஆனால் தொலைபேசியை எடுத்து மேலாளரின் அறைக்கு அழைத்தார். ஐயா, ஒரு பெண் வந்திருக்கிறார், அவள் உங்களை சந்திக்க விரும்புவதாக சொல்கிறாள், நான் அவளை அனுப்ப வேண்டுமா? மேலாளர் கண்ணாடிக்கு பின்னாலிருந்து எட்டி பார்க்கிறார். அவன் பார்க்கிறான், சாதாரண உடையில் ஒரு பெண் தன் தாயுடன் அமர்ந்திருக்கிறாள். தன் முன் அமர்ந்திருக்கும் பெண் அதே டிஎம் என்பது அவருக்கு தெரியாது. அவருடைய ஒரே உத்தரவு அவளுடைய முழு வாழ்க்கையையும் மாற்றும். மேலாளர் குளிர்ந்த குரலில், நான் பயனுற்றவர்களுக்கு சுதந்திரமாக இல்லை என்று சொல்லுங்கள், உட்கார்ந்து இருங்கள், நேரம் கிடைக்கும்போது பார்ப்போம் என்றார். கல்பனா நுஸ்ரத்திடம் அதையே சொன்னாள். மேலாளர் சாஹா பிஸியாக இருக்கிறார், நீங்கள் தயவு செய்து காத்திருங்கள். அந்த நேரத்தில் நுஸ்ரத்தின் முகம் முற்றிலும் அமைதியாக இருந்தது. கோபமில்லை, பதட்டமில்லை. அவள் தன் தாயின் கையை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு அமர்ந்தாள். ஆனால் இப்போது அவள் கண்களில் ஒரு வித்தியாசமான பிரகாசம் வந்தது. முன்பு அமைதி இருந்த இடத்தில் இப்போது கடுமை தெரிந்தது. மெதுவாக நுஸ்ரத் எழுந்து தன் சேலையின் பல்லுவை சரி செய்து நேராக மேலாளரின் அறைக்கு சென்றார்.
கண்ணாடிக்கு பின்னால் இருந்து அவள் ஒவ்வொரு அசைவையும் இதுவரை பார்த்து கொண்டிருந்த மேலாளர் பீதியுடன் வெளியே வந்தான். அவர் எரிச்சலுடன், ஆமாம் சொல்லுங்க, கணக்குல பணம் இல்லாதப்போ என்ன வேலை? பரிவர்த்தனை எப்படி நடக்கும்? உங்களை பார்க்கும்போது உங்களிடம் இவ்வளவு இருப்பு இருப்பதாக தெரியவில்லை. நீங்க பணம் எடுக்க வந்திருக்கீங்க. இதே வங்கி மேலாளர்தான் இதுவும்.
மக்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை நம்பி இன்று ஒரு வாடிக்கையாளரை அவரது உடைகள் மற்றும் முகத்தை பார்த்து கேலி செய்கிறான். நுஸ்ரத் இன்னும் மிகவும் அமைதியான குரலில், நீங்கள் ஒருமுறை சரிபார்த்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று சொன்னாள். தெரியாமல் இப்படி யூகிப்பது சரியல்ல. ஆனால் மேலாளர் சத்தமாக சிரித்தார். எனக்கு நிறைய அனுபவம் உள்ளது. ஒருவரின் கணக்கில் என்ன இருக்கிறது என்பதை பார்த்தாலே எனக்கு புரியும். உங்களைப் போன்றவர்கள் தினமும் வருகிறார்கள். எனக்கு தெரியும் உங்கள் கணக்கில் எதுவும் இருக்காது. அது நன்றாக இருக்கும். இப்போதே இங்கிருந்து வெளியேறுங்கள். அங்கே நின்றிருந்த அனைவரும் இந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்தார்கள். யாருக்கும் எதுவும் சொல்ல துணிச்சல் இல்லை. எல்லோரும் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒரு எளிய பெண்ணும் அவளுடைய தாயும் எல்லோருக்கும் முன்பாக எப்படி அவமானப்படுத்தப்படுகிறார்கள். நுஸ்ரத் இன்னும் அமைதியாகவே இருந்தார். எதுவும் சொல்லாமல் மேலாளரின் மேஜையில் கவரை வைத்துவிட்டு, சரி, நான் கிளம்புகிறேன். ஆனால் எனக்கு ஒரு வேண்டுகோள் உள்ளது. இந்த கவரில் உள்ள தகவல்கள் தயவு செய்து அதை ஒரு முறை படியுங்கள். ஒருவேளை அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பின்னர் அவள் தன் தாயின் கையை பிடித்துக் கொண்டார். முகத்தை திருப்பிக் கொண்டு கதவை நோக்கி நகர்ந்தாள். ஆனால் கதவை அடைந்ததும் நின்றாள். திரும்பி அவளை ஆழமாக பார்த்து, மகனே, இந்த நடத்தையும் விளைவுகளை நீ எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். காலம் எல்லாவற்றையும் விளக்கும். முழு வங்கியும் ஒரு கணம் அமைதியாகிவிட்டது. சத்தமில்லை, அசைவு இல்லை. ஒரு எச்சரிக்கை. அது ஒரு புயலுக்கு குறையாது. நுஸ்ரத் மேலாளரின் மேஜையில் உரையை வைத்துவிட்டு வெளியே வந்ததும் வங்கிக்குள் அமைதி பரவியது. இவ்வளவு உறுதியும் வலிமையும் மறைந்திருந்த இந்த பெண் யார் என்று மக்கள் இன்னும் யோசித்துக் கொண்டிருந்தார்கள். மேலாளர் லேசான சிரிப்புடன் உரையை எடுத்தார். இந்த தாளில் என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். அவர் உரையை திறந்தவுடன் அவரது முகம் வெளிறியது. அவரது கைகள் நடுங்கத் தொடங்கின. அவரது கண்கள் ஆச்சரியத்தால் விரிந்தன. ஏனெனில் அந்த உரையில் சாதாரண காகிதம் எதுவும் இல்லை. அது மாவட்டத்தின் புதிதாக நியமிக்கப்பட்ட மாவட்ட அதிகாரி டி எம் நுஸ்ரத்தின் அதிகாரப்பூர்வ நியமன கடிதம். இதுவரை அவன் வெறுப்புடன் பார்த்து வந்த அந்த பெண், அவளுடைய கையொப்பத்தால் மட்டுமே அவளுடைய வேலை பாதுகாப்பாக இருந்தது. அவளுடைய இடமாற்றம் அல்லது இடைநீக்கம் கூட அவளுடைய உத்தரவின் பேரில் தீர்மானிக்கப்படலாம். வங்கிக்குள் திடீரென்று ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. எல்லோரும் எழுந்து நின்று நுஸ்ரத்தை பார்க்கத் தொடங்கினார்கள். அவளை தள்ளி பலமுறை தடுத்த காவலர் கல்பனா இப்போது தரையில் குனிந்து கண்களை அசைத்துக் கொண்டிருந்தாள். நுஸ்ரத் மெதுவாக திரும்பி எல்லோரையும் பார்த்து சிரித்தாள். அவள் குரல் அமைதியாக இருந்தாலும் வார்த்தைகள் மின்னலை விட அதிகமாக எதிரொலித்தன. இன்று நான் வேண்டுமென்றே என் அடை
நம் சமூகத்தில் ஒரு நபர் தனது உடையை வைத்தோ அல்லது அவரது குணத்தை வைத்தோ அடையாளம் காணப்படுகிறார். துரதிருஷ்டவசமாக இன்று நீங்கள் எனக்கு பதில் அளித்துள்ளீர்கள். முழு வங்கியும் அமைதியாக இருந்தது. யாருக்கும் எதுவும் சொல்ல தைரியமில்லை. நுஷ்ரத் மேலும் கூறினார், நான் என் அம்மாவின் ஓய்வூதியத்தை எடுக்க இங்கு வந்தேன். ஆனால் நான் கற்றுக்கொண்ட மிகப்பெரிய பாடம் என்னவென்றால், ஒரு நபரின் உண்மையான வறுமை பணத்தின் அல்ல, சிந்தனையின் மீது.
ஒரு வயதான பெண்ணை அவளுடைய உடைகள் மற்றும் முகத்தை பார்த்து பிச்சைக்காரன் என்று அழைக்க முடிந்தால் சமூகம் இன்னும் மிகவும் பின்தங்கியிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அந்த ஒரு கணத்தில் அனைவரின் கண்களும் ஈரமாகின. தவறு வங்கி ஊழியர்களின் மட்டுமல்ல, முழு சமூகத்தின் சிந்தனையின் மீதும் உள்ளது என்பதை மக்கள் புரிந்து கொண்டனர். மேலாளர் நடுங்கிக் கொண்டே முன்வந்தார். மேடம், தயவு செய்து என்னை மன்னியுங்கள், நான் ஒரு பெரிய தவறு செய்துவிட்டேன். நுஸ்ரத் ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்டு கூறினார், ஒரு தவறு திருத்தப்படும் வரை அது ஒரு தவறுதான். இன்று முதல் இந்த வங்கி என் மாவட்டத்தின் கண்ணாடியாக இருக்கும். எந்த ஏழையும் எந்த முதியவரும் இங்கிருந்து அவமானப்பட்டு போக மாட்டார்கள். இதை சொல்லிவிட்டு நுஸ்ரத் தன் தாயின் கையை பிடித்துக்கொண்டு வெளியே சென்றாள். இப்போது ஒவ்வொரு முகமும் வெட்கத்தால் குனிந்திருந்த இடத்தில் ஒவ்வொரு இதயத்திலும் ஒரு புதிய பாடம் பதிந்திருந்தது. நண்பர்களே, ஒருவரின் உண்மையான அடையாளம் அவரது உடைகளால் அல்ல, அவரது மனிதநேயத்தால் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். செல்வமும் பதவியும் தற்காலிகமானவை, ஆனால் நடத்தை மற்றும் மரியாதை ஆகியவை மிகப்பெரிய மதம். இதுவரை எங்கள் வீடியோவை பார்த்ததற்கு என் இதயத்தின் அடிப்பகுதியிலிருந்து நன்றி கூறுகிறேன். இந்த கதை உங்களுக்கு கொஞ்சம் பிடித்திருந்தால் தயவு செய்து என்னிடம் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.